வங்கக்கடலில் உருவாக உள்ள மோன்தா புயல் ஆந்திராவை நோக்கி நகர்வதால் தமிழகத்திற்கு பாதிப்பு இருக்காது என தகவல். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு 27ஆம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். திருப்பூரில் நொய்யல் ஆற்றை பார்வையிட்டார் பாமக தலைவர் anbumani ramadoss. ஆறுகளை திமுக அரசு சாக்கடையாக மாற்றியுள்ளதாக குற்றச்சாட்டு. போதிய பயணிகள் முன்பதிவு செய்யாததால் 6 சிறப்பு தொடர்வண்டிகள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. நாகர்கோவிலில் உள்ள உணவகங்கள், தேநீர் கடைகளில் அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் 1 டன் தடை செய்யப்பட்ட நெகிழி பைகள் பறிமுதல். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக நலவாழ்வுத்துறை தயாராக இருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். கும்பகோணம் அருகே அண்ணல் அக்ரஹாரத்தில் கழிவு நீருடன் கலந்து தெருக்களில் மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. புதுக்கோட்டையில் அனுமதியில்லாமல் எம்சாண்ட் மணலை ஏற்றிச் சென்ற 2 சுமையுந்துகளை பறிமுதல் செய்து கோட்டாட்சியர் அதிரடி. அமெரிக்காவுடன் ஆக்கப்பூர்வமான வணிக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவிப்பு. ரோஹித் சர்மா, விராட் கோலியின் அதிரடி ஆட்டத்தால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3வது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி ஆறுதல் வெற்றி.